அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். நீங்க twelfthல எடுத்த மார்க்ஸை வச்சு engineering காலேஜ்ல சேர்றதுக்கு cut off எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோல வந்துட்டு நான் சொல்ல போறேன். நீங்க engineering சேரணும்னா நீங்க ஒண்ணு பயோ Maths எடுத்து படிச்சிருப்பீங்க, இல்லைன்னா கம்ப்யூட்டர் Maths எடுத்து படிச்சிருப்பீங்க. அப்போ நீங்க படிச்ச சப்ஜெக்ட்ஸ்ல இருந்து மூணு சப்ஜெக்ட்ஸை மட்டும்தான் நம்ம என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா engineering cut ஆஃப்க்கு கன்சிடர் பண்ணுவாங்க. அது என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு சொன்னா Maths, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, அதாவது கணிதம், இயற்பியல், வேதியியல். இதுல எடுத்த மதிப்பெண்களை வச்சுதான் பொறியியல் கல்லூரிகள்ல நீங்க சேர்றதுக்கான cut ஆஃபை கால்குலேட் பண்ண போறோம். இப்போ இதுல என்ன பண்ணணும்னா கணிதத்துல மேக்ஸ்ல நீங்க எடுத்த ஃபுல் marks போட்டுக்கணும். அது கூட இயற்பியலோட marks அதை ரெண்டால வகுத்துக்கணும். அது கூட கெமிஸ்ட்ரியில வேதியியல்ல நீங்க எடுத்த மார்க்ஸை ரெண்டால வகுத்து இந்த மூணு மார்க்ஸையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு வந்து உங்க engineering counselling க்கு உண்டான cut off marks வந்து கிடைச்சிரும். ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம் இத. இப்போ நீங்க வந்து கணிதத்துல தொண்ணூறு marks எடுத்திருக்கீங்க, இயற்பியல்ல எண்பது marks எடுத்திருக்கீங்க, அதே மாதிரி கெமிஸ்ட்ரியில செவன்டி marks எடுத்திருக்கீங்க அப்படின்னு வச்சுட்டோம்னா கணிதத்தோட மார்க்ஸை ஃபுல்லா போட்டுக்கணும். அதாவது தொண்ணூறுங்கிறத நம்ம ஃபுல்லா போட்டுக்கணும். அடுத்து பிசிக்ஸ்ல நீங்க எடுத்த மார்க்ஸை ரெண்டால வகுத்துக்கணும். அது கூட கெமிஸ்ட்ரியில எடுத்த மார்க்ஸை ரெண்டால வகுத்து இந்த மூணையும் ஆட் பண்ணும். ஸோ தொண்ணூறு எண்பது டிவைடட் பை ரெண்டுனா நாற்பது, எழுபது டிவைடட் பை ரெண்டுனா முப்பத்தி அஞ்சு. அப்ப இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? தொண்ணூறு பிளஸ் நாற்பது நூத்தி முப்பது, நூத்தி முப்பது பிளஸ் முப்பத்தஞ்சு நூத்தி அறுபத்தஞ்சு. அப்ப உங்களோட marks இருநூறுக்கு உங்களோட cut off marks எவ்வளோ அப்படின்னு சொன்னா நூத்தி அறுபத்தி அஞ்சு. ஓகேங்களா? அடுத்து இதே வந்து vocational ஸ்ட்ரீம்ல படிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த vocational ஸ்ட்ரீம்ல படிச்ச மாணவர்களுக்கு உண்டான engineering cut off எப்படி கால்குலேட் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நீங்க என்ன பண்ணிருப்பீங்கன்னா engineering ரிலேட்டட் சப்ஜெக்ட் ஒண்ணு படிச்சிருப்பீங்க. அதாவது கணிதமோ இல்ல பிசிக்ஸோ இல்ல வேதியியலோ, இந்த மூணுல ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் படிச்சிருப்பீங்க. இந்த marks வேணும். அடுத்து vocational சப்ஜெக்ட்ல தியரி படிச்சிருப்பீங்க, ரெண்டு பிராக்டிக்கல் marks உங்களுக்கு வந்துட்டு கிடைச்சிருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா engineering ரிலேட்டட் சப்ஜெக்டோட marks நமக்கு வேணும். அடுத்து vocational சப்ஜெக்ட்ல தியரி மார்க்கு, அது கூட பிராக்டிக்கல் ஒன்னோட மார்க், அடுத்து பிராக்டிக்கல் டூவோட மார்க், இந்த மூணு மார்க்கையும் ஆட் பண்ணி மூணால வகுத்தா நமக்கு ஒரு மார்க் கிடைக்கும். இந்த மார்க்கையும் engineering ரிலேட்டட் சப்ஜெக்ட்ல நீங்க ஒரு மார்க் எடுத்திருப்பீங்க இல்லையா, அந்த மார்க்கையும் ரெண்டையும் கூட்டணும்னா நமக்கு வந்து cut off கிடைச்சிரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க engineering ரிலேட்டட் சப்ஜெக்ட்ல தொண்ணூறு எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்குவோம். vocational சப்ஜெக்ட்ல தியரியில எழுபது, பிராக்டிக்கல் ஒன்ல எண்பது, பிராக்டிக்கல் டூல தொண்ணூறு எடுத்திருக்கீங்கன்னா இப்போ engineering ரிலேட்டட் சப்ஜெக்டோட marks வந்து நமக்கு இருக்கு.
நமக்கு என்ன வேணும்? vocational சப்ஜெக்டோட marks வேணும். அப்ப என்ன பண்ணணும்? தியரி மார்க்கு, ப்ராக்டிக்கல் ரெண்டு மார்க், அதாவது எம் ஒன்னோட மார்க்கும் டூவோட மார்க்கும், இந்த மூணு மார்க்கையும் ஆட் பண்ணணும். எழுபது பிளஸ் எண்பது பிளஸ் தொண்ணூறு, இந்த மூணையும் ஆட் பண்ணி இத மூணால வகுக்கணும். மூணையும் ஆட் பண்ணா நமக்கு இருநூத்தி நாற்பது, மூணால வகுத்தா நமக்கு எண்பது கிடைக்குது. இது வந்து vocational சப்ஜெக்ட்ல நமக்கு கிடைச்ச மார்க். அப்போ cut off எப்படி கால்குலேட் பண்ணும்? engineering சப்ஜெக்ட்ல கிடைச்ச மார்க்கையும் vocational சப்ஜெக்ட்ல கிடைச்ச மார்க் ரெண்டையும் நம்ம என்ன பண்ணிடணும்னா ஆட் பண்ணிடணும். ஸோ தொண்ணூறு பிளஸ் எண்பது நமக்கு எவ்வளோ? நூத்தி எழுபது. அப்போ இருநூறுக்கு உங்களுக்கு கிடைச்ச cut off எவ்வளவு? நூத்தி எழுபது. இதே மாதிரி தான் நீங்க டுவெல்த்ல உங்களுக்கு கிடைச்ச நீங்க வாங்கின மார்க்ஸை வச்சு engineering உண்டான cut off வந்து கால்குலேட் பண்ணணும். சரிங்களா? நம்ம எப்பவுமே சொல்லுவாங்க, scientist dream of doing great things but engineers do them அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க வாழ்க்கையில ஒரு சிறந்த இன்ஜினியர் ஆகி பெரிய பெரிய சாதனைகள்லாம் நீங்க படைக்கணும் அப்படின்னு நாங்க வாழ்த்துறோம். நன்றி.